Seeman க்கு எதிராக ஏதாவது ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இப்படியாக ஒரு கட்டுக்கதைகளை இனிமேல் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த ஊடக சர்க்கிளில் நம்ம சோர்ஸ் மூலமாக விசாரிக்கும் போது இது முழுக்க முழுக்க சிலரால் சிலரால் உருவாக்கப்பட்டு உள்ளே கொடுக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்ல வராங்க. அது அந்த நிர்வாகத்துக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. நிர்வாகம் எல்லாத்தையுமே கண்டுக்காது. ஒரு செய்தி வருது, உள்ளே வச்சுட்டு போயிட்டே இருக்கும். அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கும் வெளியில் இருந்த அந்த உயர்ந்த மனிதனுடைய தரப்புக்கும் என்ன டீலுன்றது ஒன்று இருக்குது. இதையும் நம்ம பார்க்கணும். நிறைய இந்த மாதிரிலாம் நடக்கும். அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க இப்படியான செய்திகள் கட்டுக்கதைகள் வெளியில் கொண்டு வர்றதுக்கு நிறைய நடக்கும். அது குறிப்பாக naam tamilar கட்சிக்கு நடக்கும். இன்றைக்கி தேதிக்கு வாக்குகள் வந்து செதறும் அப்படின்னா இவர்களால் தான் செதறும் அப்படின்றது திமுகவுக்கு நூறு சதவீதம் தெரியும். ஏன்னா அதிகாரத்தில் இருப்பவர்களை தான் விமர்சிக்கணும், விமர்சிக்க முடியும். இது வரைக்கும் செய்தது என்ன இந்த கேள்வி கேட்க முடியும். கடந்த காலத்தில் கேட்டாங்க, இந்த காலத்துலையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதிகாரத்தில் இல்லாமல் செத்துப்போன பாம்பு அடித்து புண்ணியம் இல்லை அப்படின்றது தான் naam tamilar கட்சி முடியும். தவெக அந்த அளவுக்கு பேசுவாரா? திமுகவுடைய விமர்சனங்கள் இருக்கா? அந்த ஊழல் முறைகேடு எவ்வளவு நடந்திருக்குது, டாஸ்மார்க் எவ்வளவு இது வரைக்கும் பேசுவார். போகிற போக்கில் ஒரு டயலாக் விட்டார், ஊழல் முறைகேடு இவ்வளோ நடந்திருக்கு அப்பாப்பாப்பான்னார். அதை தாண்டி ரொம்ப பிரித்து மேயிற மாதிரி ஒரு தலைவரால் ஏன் பேச முடியல, ஏன் விஜயால் பேச முடியல, இந்த கேள்விலாம் இருக்குது. அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து இப்போ vijay naam tamilar கட்சியிலையும் கூட சரி ஒன்றும் மற்றவங்களை கூட புரிஞ்சிக்காமல் ஏதோ ஒரு காமெடியனாக தான் சித்தரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ளே பெங்களூர் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி அவங்க கூட வந்து அரசியலை நுணுக்கமாக கவனிக்கிறாங்க. இதை நீங்கள் வந்து இப்படி பார்க்கக்கூடாது, அவனை வந்து ஒரு காமெடியனாவோ இல்லை வந்து இது பண்ணுறதோ பார்க்கக்கூடாது. naam tamilar கட்சிக்கான வாக்குகளை பிரிப்பதற்காக வந்த யுத்தி தான் vijay. இதுக்குள்ளுக்குள்ளார ஒரு அரசியல் இருக்குது, அதை பார்க்கணுங்க ஐயா அப்படின்னு சாதாரணமாக கணிக்கிறாங்க பெங்களூர்ல இருந்துட்டு ஒரு சகோதரி. நம்ம வந்து என்னன்றோன்னா அந்த விஜயை வந்து ஒரு ட்ரோல் பண்ணி ஒரு காமெடியாக வந்து அது இல்லை நோக்கம் வந்து vijay காமெடிக்காக வரல, காரியத்தோடு தான் வந்திருக்கிறாரு. ஏதோ ஒரு பெரிய நெட்வொர்க்கு இந்த வாக்கு சதவீதத்தை திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு போயிடக்கூடாது. ஒன்று அதிமுகவுக்கு போயிடுச்சுன்னா அதிமுக ஜெயிச்சிடும். naam tamilar கட்சிக்கு வந்தால் naam tamilar கட்சியுடைய வாக்குகள் இன்னும் உயரும். அதை பிரிச்சுக்கிட்டு போகிறதுக்கு தான் விஜயை பயன்படுத்துறது. அது யார், டெல்லி இயக்குகிறதா அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை இணைக்கிறதா? சொல்லப்போனால் இவர்களே பணத்தை கொடுத்துட்டு இந்த வாக்குகள்லாம் தனியாக பிரிச்சுட்டு போனால் நம்ம டேமேஜ் நமக்கு இல்லாமல் தொந்தரவு இல்லாமல் நம்ம ஜெயிச்சுட்டு போயிடலான்னு சொல்லணும்னு இந்த ஆளுங்கட்சி தரப்பிலே கூட நடந்திருக்கலாம்.